வணக்கம். காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்து நொறுங்கிய பேருந்து, பதினைந்தாக உயர்ந்த மரணம். தமிழர் பகுதியில் மவுசு போன மாம்பழம். பெக்கோ சமனின் மனைவியிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள். கண் பார்வையற்ற மாணவியின் சாதனை. யாழ்ப்பாணத்தில் மற்றுமொரு புதைகுழி. சுவிட்சர்லாந்திலிருந்து கயேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு அவசர அழைப்பு. விரைவில் மாகாண சபை தேர்தல். முதல் பயணத்தை முடித்த பின் சொகுசு கப்பலுக்கு ஏற்பட்ட கதி. இனி தொடர்பான விரிவான செய்திகள். எல்லவில்லவாய வீதியில் இருபத்தி நான்காவது மைல்கல் அருகில் நேற்றிரவு பேருந்தொன்று சுமார் ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்து பாரிய விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது பதினைந்தாக உயர்ந்துள்ளது. மேலும் பதினெட்டு பேர் காயமடைந்து தியத்தலாவை, பதுளை மற்றும் பண்டாரவளை வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இறந்தவர்களில் ஒன்பது பெண்களும் ஆறு ஆண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பதினோரு ஆண்களும் ஏழு பெண்களும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் ஐந்து குழந்தைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்தவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். விபத்தில் சிக்கிய பேருந்து தங்காலை நகரசபை பணியாளர்கள் குழுவை ஏற்றிச் சென்றுள்ளதாக தெரிய வருகிறது. போலீசார், ராணுவம், விமானப்படை, தீயணைப்பு திணைக்களம் மற்றும் அப்பகுதி மக்கள் இணைந்து விபத்தில் சிக்கியவர்களை மீட்டனர். விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் இருந்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் பேருந்து விபத்து நடந்த இடத்தில் இருந்த மோசமான நிலைமைகள் காரணமாக அந்த குழுவை மீட்க பெரும் முயற்சி எடுக்க வேண்டியிருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த பகுதிக்கு பொதுமக்களை வேடிக்கை பார்க்க வர வேண்டாம் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். வவுனியா உக்குளாங்குளம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ திருவிழாவின் போது மாம்பழம் ஒன்று இரண்டு லட்சத்தி இருபதினாயிரம் ரூபாய் ஏலத்திற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. உக்குளாங்குளம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் மகோத்சவ உற்சவத்தின் ஆறாம் நாள் மாம்பழ திருவிழாவான நேற்று புதன்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது விநாயகருக்கு படைக்கப்பட்ட மாம்பழம் ஒன்று கோவில் வளர்ச்சி நிதிக்காக ஏலத்தில் விடப்பட்டுள்ளது. பலத்த போட்டிக்கு மத்தியில் இரண்டு லட்சத்தி இருபதினாயிரம் ரூபாவிற்கு குறித்த மாம்பழம் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அந்த மாம்பழத்தை வவுனியா உக்குளாங்குளம் பகுதியில் வசிக்கும் சிந்தியா உபாரிஸ் ஜெகதீஸ்வரன் என்பவர் இரண்டு லட்சத்தி இருபதினாயிரம் ரூபாய் செலுத்தி ஏல விற்பனையில் கொள்வனவு செய்துள்ளார். இதேவேளை கடந்த வருடமும் வவுனியா உக்குளாங்குளம் பகுதியில் வசிக்கும் சிந்துயா உபாரிஸ் ஜெகதீஸ்வரன் என்பவரே இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் ரூபாய் செலுத்தி ஏல விற்பனையில் மாம்பழத்தை கொள்வனவு செய்தமை குறிப்பிடத்தக்கது. குற்றக்குழு உறுப்பினர் என கூறப்படும் பெக்கோ சமன் என்பவரின் மனைவி ஷாதிகா லகாஷானி என்பவரிடமிருந்து நாற்பது பவுன் தங்க நகைகள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அவற்றை மதிப்பீட்டிற்காகவும் அறிக்கையை பெறவும் தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபையிடம் சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கொழும்பு பிரதம நீதவான் அசங்கேஸ் போதரகம உத்தரவிட்டுள்ளார். பணச்சலவை குற்றச்சாட்டுகள் தொடர்பான விரிவான விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் நீதிவான் மேலும் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர் தற்போது தடுப்பு காவலில் உள்ள ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான பெக்கோ சமனின் மனைவியின் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர்.
குற்றதாக.
வெளியான ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் மட்டக்களப்பு கல்வி வலயத்தில் பரீட்சைக்கு தோற்றிய பார்வையிழந்த மாணவியொருவர் சித்தியடைந்துள்ளார். மட்டக்களப்பு கல்லடி விவேகானந்தா மகளிர் கல்லூரியில் ஐந்தாம் ஆண்டில் கல்வி பயிலும் ரவிச்சந்திரன் ஜெனிபர் என்கின்ற மாணவியை இவ்வாறு பரீட்சையில் சித்தியடைந்துள்ளார். மட்டக்களப்பு தரிசனம் விழிப்புலனற்றோர் பாடசாலையில் கல்வி கற்று வரும் இவர் எண்பத்தெட்டு புள்ளிகளை பெற்று சித்தியடைந்துள்ளதாக விவேகானந்தா மகளிர் கல்லூரி பிரதி அதிபர் தம்பிராசா சிவகுமார் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் சராசரி மாணவர்களுக்கான வெற்றி புள்ளி நூற்றி முப்பத்தி இரண்டாக இருந்த போதிலும் விசேட தேவையுடைய மாணவர்களுக்கான வெற்றி புள்ளி என்பதாகும். குறித்த மாணவி எண்பத்தெட்டு புள்ளிகளை பெற்று வெற்றி புள்ளிகளுக்கு மேல் பெற்ற நிலையில் சித்தியடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி புதைக்குழியை விடவும் யாழ்ப்பாணம் மணியம் தோட்ட பகுதியில் ஒரு மனித புதைக்குழி உள்ளதாக மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி வழக்கில் மரண தண்டனை கைதியான சோமரத்ன ராயபக்ச தெரிவித்ததாக செம்மணி மனித புதைக்குழியை வெளிக்கொண்டு வருவதில் முக்கிய பங்காற்றிய கிருபாகரன் தெரிவித்துள்ளார். இணையதள ஊடகம் ஒன்றில் உண்மைகள் பேசட்டும் என்ற நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு மேலும் தெரிவிக்கையில், அரியாலை மனித புதைக்குழி என்பது சோமரத்ன ராயபக்சவிற்கு மட்டுமல்ல அரியாலையில் வாழும் மக்களுக்கும் தெரியும். இவ்வாறான மனித புதைக்குழிகள் எங்கே உள்ளது என பார்த்தால் இராணுவத்தின் மண் அணை செல்கின்ற காவலர்களுக்கு அருகிலும் உயர் பாதுகாப்பு வலயத்தில் அமைந்துள்ள இராணுவ முகாம்கள் மற்றும் சோதனை சாவடிகள் சதுப்பு நிலங்களிலும் காணப்படுகின்றன. அரியாலை புங்கன்குளம் பகுதியில் இருந்த இராணுவ முகாமில் கூட மனித புதைக்குழி இருந்திருக்கலாம் என்ற பரவலான கருத்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு சுவிட்சர்லாந்து தூதரகம் அழைப்பொன்றை விடுத்திருக்கிறது. இலங்கை சுவிட்சர்லாந்து எழுபதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இடம்பெறும் ஆய்வு மாநாட்டில் கலந்து கொள்ள இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலங்கை சுவிட்சர்லாந்து நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெறவுள்ளது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் பதினான்காம் திகதி குறித்த மாநாடு முன்னெடுக்கப்படவுள்ளது. மாகாண சபை தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தலுக்கு நாம் அஞ்சவில்லை என்றும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் முறைமை மாற்றம் தொடர்பில் சட்டம் இயற்றப்பட்டிருந்தாலும் எல்லை நிர்ணய அறிக்கை சபையில் நிறைவேற்றப்படவில்லை. எனவே பழைய முறைமையின் கீழ் தேர்தலை நடத்துவது பற்றி பரிசீலிக்கப்படுகின்றது. இணக்கமிட்டப்பட்டால் அது தொடர்பான சட்டத்திருத்தம் சபையில் முன்வைக்கப்படும். தேர்தலுக்கு நாம் அஞ்சவில்லை, அதனை நடத்தும் நிலைப்பாட்டிலேயே இருக்கின்றோம் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு எந்த ஒரு வேலை திட்டமும் இடம்பெறவில்லை என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவரும் இ பி ஆர் எல் எஃப் அமைப்பின் தலைவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் அண்மையில் குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. துருக்கியில் பிரபல சுற்றுலா தலமான ஷோங்குல்டக் கடற்கரையில் டோல்ஸ் வெண்டோ என்ற சொகுசு கப்பல் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் உருவாக்கப்பட்ட இருபத்தி நான்கு மீட்டர் நீளமுள்ள கப்பல் தனது முதல் பயணத்தை மேற்கொண்ட அடுத்த பதினைந்து நிமிடங்களில் கடலில் கவிழ்ந்துள்ளது. படகில் இருந்த படகுரிமையாளர், கேப்டன் மற்றும் இரு பணியாளர்கள் கடலில் குதித்து உயிர் தப்பியிருக்கிறார்கள். படகு கவிழ்ந்ததற்கான காரணம் தெரியவில்லை என்றும் ஒருவேளை கப்பலின் நிலைத்தன்மையில் சிக்கல் ஏற்பட்டு கப்பல் கவிழ்ந்திருக்கலாம் எனவும் கடலோர காவல்படை குறிப்பிடுகிறது.